ஒரு நாளைக்கு ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகளை தன் பக்கம் ஈர்க்கக்கூடிய அளவுக்கு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடம் தான் Mamallapuram. சுற்றுலா பயணிகள்னு சொன்னாலே நம்ம உள்ளூர் சுற்றுலா பயணிகளோ இல்ல இந்தியாவோட வெவ்வேறு பகுதிகளிலிருந்து வரக்கூடிய சுற்றுலா பயணிகளோ அவங்களுடைய எண்ணிக்கையை காட்டிலும் வெளிநாடுகள்ல இருந்து வரக்கூடிய சுற்றுலா பயணிகளுடைய எண்ணிக்கை தான் அதிகம். அந்த அளவுக்கு Mamallapuram த்துல என்ன சிறப்பு இருக்குன்னு பாத்தீங்கன்னா இங்க எல்லாமே சிறப்பா தான் இருக்கு. Mamallapuram த்துடைய சிறப்புகளை பத்தி தான் இன்னைக்கு இந்த காணொலியில நம்ம காண போறோம். வாங்க பார்க்கலாம். Mamallapuram னு சொன்னாலே நம்ம எல்லாருக்கும் முதல்ல ஞாபகம் வர்றது சிற்பங்கள் தான். இந்தியாவின் சிற்பக்கலையின் தாயகமாக திகழ்வதே Mamallapuram தான். கற்சிற்பங்கள், குகை கோவில்கள், ஒற்றைக்கல் ரதம், கடற்கரை கோவில்கள், புராண கதைகள், இதிகாச போர்கள், ராட்சசர்கள், விலங்குகள்னு எல்லாமே ரொம்பவே தத்ரூபமா செதுக்கப்பட்டிருக்கும் Mamallapuram த்துல. அதுலயும் மகிஷாசுர மர்த்தினியோட சிற்பமானது வியக்கக்கூடிய அளவுக்கு இருக்கிற ஒரு சிற்பம். சென்னையில இருந்து தெற்கில் ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டர் தொலைவுல செங்கல்பட்டு மாவட்டத்துல வங்காள விரிகுடா கடற்கரையில அமைந்திருப்பதுதான் இந்த Mamallapuram. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இது வந்து ஒரு புகழ்பெற்ற துறைமுகமாக இருந்தது என்று வரலாற்று ஆய்வாளர்கள் கூறுறாங்க. ஆறாம் நூற்றாண்டு ஏழாம் நூற்றாண்டு காலகட்டத்துல பாத்தீங்க அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டுல பல்லவ பேரரசு வந்து ரொம்பவே ஒரு செல்வாக்கு மிக்க பேரரசா இருந்துச்சு. அப்ப பல்லவர்கள் வந்து காஞ்சிபுரத்தை தலைநகரா வச்சு ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாங்க. அவங்களுடைய ஆளுகைக்கு உட்பட்டதுதான் Mamallapuram. பல்லவர்கள் Mamallapuram த்தை ஒரு சொர்க்கபுரியாவே மாத்திருந்தாங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்பவே நேர்த்தியான சிற்பங்களால செதுக்கப்பட்ட ஒரு அழகிய பூமியில ஒரு சொர்க்கம் இருக்கிற மாதிரி இருந்தது இந்த Mamallapuram. Mamallapuramன்ற பேரே பல்லவ மன்னனோட பட்ட பெயர்கள்ல ஒன்றுதான். முதலாம் நரசிம்மவர்மனுக்கு மாமல்லன் என்ற ஒரு பட்ட பெயர் உண்டு. ஏனென்றால் அவர் வந்து மற்போரில் சிறந்து விளங்கிய மன்னனாம். அந்த பெயரால தான் Mamallapuram என்று இந்த ஊரானது அழைக்கப்படுது. ஆரம்பத்துல கடல்மல்லை மாமல்லை என்று அழைக்கப்பட்டு பிறகு Mamallapuram என்றானதுன்னு ஒரு வரலாறு இருக்கு. இரண்டாவதா பாத்தீங்க அப்படின்னா அர்ஜுனன் தவம். உலகின் மிகப்பெரிய தொகுப்பு சிற்பம் இந்த அர்ஜுனன் தவம்னு சொல்லலாம். குன்றின் மீது ஒன்பது மீட்டர் உயரம் வரை உள்ள பாறை பகுதியானது செதுக்கப்பட்டு புடைப்பு சிற்பங்களாக காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு இந்த இடத்துல. அர்ஜுனன் தவம் அப்படின்பது வந்து பாத்தீங்கன்னா மகாபாரதத்துல வரக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. அதாவது அர்ஜுனன் வந்து சிவனை நோக்கி தவம் இருந்து பாசுபதம்னு சொல்லக்கூடிய ஒரு வில்லை வாங்கினாருன்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? இதை வந்து குப்தர் காலத்துல வாழ்ந்த ஒரு புகழ்பெற்ற புலவரான பாரதி என்பவர் கிர்தார்ஜூனியம்னு சொல்லக்கூடிய தன்னோட நூல்ல குறிப்பிட்டிருப்பாரு. அந்த நூலுல குறிப்பிட்டிருக்கபடி இந்த அர்ஜுனன் தவம் சிற்ப காட்சியானது இந்த இடத்துல செதுக்கப்பட்டிருக்கு. இது ரொம்பவே அதிசயமான ஒண்ணு. சிவபெருமான், தேவர்கள், மனிதர்கள், யானை, சிங்கம், மான், பறவைகள்னு சுமார் நூறு புடைப்பு சிற்பங்களால செதுக்கப்பட்ட ஒரு கலை கருவூலமாக திகழ்கிறது இந்த அர்ஜுனன் தவம்.
அடுத்து பாத்தீங்க அப்படின்னா பஞ்சரதங்கள். இதோட சிறப்பு என்ன அப்படின்னா இவை அனைத்துமே ஒரே கல்லால செதுக்கப்பட்டவை. ஆனா ஒரே கல்லால செதுக்கப்பட்டிருந்தாலும் இவை செதுக்கப்பட்ட பாணியானது ஒன்றுக்கும் இன்னொன்றுக்கும் வந்து வித்தியாசமா இருக்கு. வெவ்வேறு பாணியில வந்து செதுக்கப்பட்டிருக்கு. தர்மராஜ ரதம், பீம ரதம், அர்ஜுன ரதம், நகுல சகாதேவ ரதம், திரௌபதி ரதம்னு மொத்தம் ஐந்து ரதங்கள் காணப்படுது. இதுல தர்மராஜ ரதம் வந்து மிக பெரியது. பீம ரதம் வந்து முற்று பெறாத நிலையில இருக்கு. அர்ஜுன ரதம் அதற்கு எதிர்பக்கம் வந்து ஒரு நந்தி சிற்பமானது காணப்படுது. அதே மாதிரி நகுல சகாதேவ ரதமும் முற்று பெறாத நிலையில இருக்கு. அதன் எதிர்பக்கம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு யானை சிற்பமானது காணப்படுது. திரௌபதி ரதம் வந்து ஒரு குடிசை போல அமைக்கப்பட்டிருக்கு. திரௌபதி ரதத்திற்கு எதிர்பக்கம் வந்து சிங்க சிற்பமானது காணப்படுது. பஞ்ச பாண்டவர்களின் பெயர்களை சொல்லி அழைக்கப்பட்டாலும் இவை வந்து சிவன், துர்க்கை முதலிய தெய்வங்களின் வழிபாட்டுக்காக அமைக்கப்பட்ட கோவில்கள் தான், பாண்டவர்களுக்காக அமைக்கப்படல. இந்த பஞ்சரதங்கள் இல்லாம கணேச ரதம், அர்ஜுனன் தவம் சிற்பம் பார்த்தோம் இல்லையா, அதற்கு மறுபக்கம் காணப்படுது. பிடாரி ரதங்கள், வலையன் குட்டை குளத்திற்கு எதிரில் உள்ள வலையன் ரதம் போன்றவையும் காணப்படுகின்றன. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா வெண்ணெய் திரட்டிக்கல். இந்த கல்லானது வெட்ட வெளி பரப்புல ஒரு உருண்டையான பாறையா காட்சியளிக்குது. எந்த ஒரு பிடிமானமுமே இல்லாம இந்த பாறை நிக்கிறது தான் ஆச்சரியத்தோட உச்சகட்டமா இருக்கு. அது மட்டும் இல்லாம பல்லவர்கள் காலத்துல ஒரு தடவை யானையை கொண்டு இந்த பாறையை தள்ளிய போதும் இது கொஞ்சம் கூட நகரலையாம். இது இன்னும் ஆச்சரியத்தை ஏற்படுத்துது. அப்புறம் கொஞ்சம் தள்ளி பாத்தீங்க அப்படின்னா புலி குகை ஒன்று காணப்படுது. இது வந்து பல்லவர் கால கலாச்சார நிகழ்வுகளை அரங்கேற்றுவதற்குரிய ஒரு திறந்தவெளி அரங்கமா நமக்கு விளங்குது. அப்புறம் Mamallapuram பேருந்து நிலையத்துக்கு அருகே தலசயன பெருமாள் கோவில் வந்து காணப்படுது. இது ரொம்பவே புகழ்மிக்க ஒரு பெருமாள் கோவில்னு சொல்லலாம். இந்த கோவிலானது விஜயநகர மன்னர் காலத்துல கட்டப்பட்டது. இந்த கோவில் அருகில் விஜயநகர காலத்து ராய கோபுரம் ஒன்று முற்று பெறாத நிலையில இருக்கு. அடுத்து நான்காவதா பார்த்தோம் அப்படின்னா குகை கோவில்கள். குகை கோவில்கள்ல பெரும்பாலானவை வந்து பாத்தீங்கன்னா மண்டப கோவில்களாக விளங்குது. மகிஷாசுர மர்த்தினி குகை மண்டபம், கொடிக்கால் மண்டபம், கிருஷ்ண மண்டபம், மும்மூர்த்தி குகை, வராக குகை, ஆதி வராக குகை மண்டபம், ராமானுஜ மண்டபம், கோனேரி மண்டபம்னு சொல்லிட்டு இந்த குகை கோவில்கள் எல்லாமே வந்து மண்டபங்களா காட்சியளிக்குது. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா புராண நிகழ்ச்சிகளை சித்தரிக்கக்கூடிய அழகிய சிற்பங்கள் வந்து காணப்படுது. இதுல ஆதிவராக குகையில சிம்ம விஷ்ணு, மகேந்திரவர்மன் போன்ற பல்லவ மன்னர்களுடைய ஆளுயர உருவங்கள் வந்து காணப்படுது. அதுவும் அவங்க மனைவிகளோட இருக்கிற மாதிரியான அழகான சிற்பங்கள் இந்த ஆதிவராக குகையில அமைக்கப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டோட கோவில் கட்டக்கூடிய அந்த கட்டுமான முறையில ஒரு புதிய திருப்பத்தை ஏற்படுத்தினவங்க பல்லவர்கள்னு சொல்லலாம். ஏன்னா இவங்க தான் முதல் முதல்ல ஆரம்பிச்சது இந்த குடைவரை கோவில்களை கட்டுற வழக்கத்தை.
அதுக்கப்புறம் ஒற்றைக்கல் மண்டபங்கள், அப்புறம் திறந்த வெளியில இருக்கக்கூடிய பாறைகள்ல சிற்பங்களா செதுக்கக்கூடிய முறைன்னு எல்லாமே புதிய புதிய முறைகளை அறிமுகப்படுத்தியவங்க நம்ம பல்லவர்கள். அவங்க கட்டின ஒரு கோவில் தான் கடற்கரை கோவில். இந்த கடற்கரை கோவில் வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழகத்தின் முதல் கட்டுமான கோவில்னு சொல்லலாம். இந்த கோவிலானது கிபி ஏழாம் நூற்றாண்டுல இரண்டாம் நரசிம்மவர்ம பல்லவர்னு சொல்லக்கூடிய ராஜசிம்மன் என்ற மன்னனால கட்டப்பட்டது. திராவிட கட்டடக்கலையோட ஒரு சிறந்த எடுத்துக்காட்டுன்னு இந்த கோவிலை சொல்லலாம். இந்த கோவில்ல பாத்தீங்க அப்படின்னா மூன்று கோவில்கள் அடங்கி இருக்கும். இரண்டு விஷ் சிவனுக்குரியது, ஒரு கோவில் வந்து விஷ்ணுவுக்குரியது. வழிபாடு எதுவும் நடைபெறவில்லை என்றாலும் கூட இன்றளவும் வந்து இந்த கோவில் வந்து சுற்றுலா பயணிகளுடைய பார்வைக்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கு.